இனிய மொழியின் நேசத்தின் ஆரம்பம். உண்மையை சொல்லுடா. உண்மையை தாண்டி சொல்கிறேன், விளையாடாம சொல்லு. உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? விளையாடாம தான் சொல்கிறேன், எனக்கு உன்னைத்தான் ரொம்ப பிடிக்கும் என் அழகி. ம் ம் வெளியே சொல்லிடாதே, ஊரில் யாராவது கேட்டால் சிரிச்சிடுவாங்க. ஊரில் என்னடி, இந்த உலகத்துக்கே சொல்லுவேன், உன்னை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் அழகி எப்பவுமே நீ தாண்டி. பிடிக்கும்னு வேணா சொல்லு, அழகின்னு சொல்லாதே என்று வாடிய முகத்துடன் கூறியவளை சிறிது நேரம் பார்த்துவிட்டு, இங்கே பாரு, என்னை பாருடி, நிஜந்தான் உன் அடர்த்தியான நீளமான முடி, உன் உருண்ட கண்ணு, நல்ல நிறம், ஆரம்பத்தில் இதுதான் என்னை ஈர்த்தது. ஏண்டி முதல்ல ஒருத்தரை பார்க்கும்போது கண்ணுக்கு தெரியுறத வச்சு தானே ஈர்ப்பு வரும். அப்புறமா உன்னை பார்த்து பேசி பழகி கூட வாழ்ந்ததுக்கப்புறம் என் மனசு உன் மனசை தான் பார்க்குது. நீ ஏன் சொல்ல, உன்னை விட இந்த உலகத்தில் என்னை எவ இவ்வளவு நேசிச்சு பார்த்துக்க முடியும்? ம் என்னை குழந்தையை போல கேட்டவனை பார்த்து கண் கலங்கியவளிடம், டி ஏதோ ஒரு நோய் உன்னை உருக்குலைச்சா என்ன இப்போ? என் கண்ணுக்கு என் மனசுக்கு நீ தாண்டி எப்பவுமே என் ஜோடி, என் அழகி, என் பொண்டாட்டி. அதுக்காக அவ போனா நீ வாழ்க்கை பூரா தனியாவாடா இருப்ப? இல்லை அவ கூடயே போய்விடுவியா என்ன? யாரு கண்ணு பட்டுச்சோ என்னும் ஆற்றாமை அக்குரலில் தெரிய, எப்போ மருத்துவத்தால் குணமாக்க முடியாத நோய் தன்னவளுக்கு வந்ததோ அன்றிலிருந்து மரணம் என்னும் வார்த்தை அவ்வீட்டில் சகஜமானது. மா, அவளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நானும் உடனே அவளோட போகணும்னு இல்லை. நாங்கள் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கையில் எவ்வளவோ இதமான ஆழமான அனுபவம் கொட்டி கிடக்கு. அது போதும் என் வாழ்க்கை பூரா வாழ என்று சொல்லி அவளை பார்த்து கண் சிமிட்டினான் அவன். கடவுளே, உன்கிட்ட என் நோயை சரியாக்குன்னு கூட நான் கேட்கல. இவனோட வாழும் வாழ்க்கையை எவ்வளோ நீட்டி தர முடியுமோ அவ்வளவு நீட்டி தாப்பா ப்ளீஸ் என்று கடவுளிடம் வேண்டி சிரித்தவாறே அவனின் அரவணைப்புக்குள் தஞ்சம் கொண்டாள் அவள்.
இப்படியும் நேசம் ஆரம்பிக்கும் அல்லவா?